Vivasayam செய்யும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Vivasayam சேனலில் எதை பற்றி பார்க்கலாம், ரங்கா மிளகா, அதாவது ரங்கா புல்லட்லாம் கேள்விப்பட்டிருப்பேன், குண்டு மிளகா. அதாவது இது நல்லா வந்து காய்க்கும் ஏற்ற ரகம் தான், பழத்துக்கு தான் அதிகமாக மேக்ஸிமம் வாங்குவாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நல்லாவே தெரியும். இதில் வந்து ரங்காவும் புல்லட்டும் கலந்து தான் நட்டுருக்காங்க, சரிங்களா? ஒரே ரகம் நடல, ரங்காவும் புல்லட்டும் கலந்து நட்டுருக்காங்க. நல்லா வந்து அதாவது என்னென்னா இவங்க காய் எதுவும் பறிக்கல, பழத்துக்கு மட்டும் பறிக்கிறாங்க. பழம் ஏற்கனவே பறிச்சுட்டாங்க. செடிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு மேலே வர மாட்டுது. நல்லா காப்பு, நல்லா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா காப்பு இருக்குது. வாங்க இது எப்படி நடவு பண்ணலாம், எங்கேருந்து செடி வாங்கலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். செடி வந்து நம்மள்ட்ட நீங்கள் மேலே நம்பர் கொடுத்துருக்காங்க, அதை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு செடி எங்கே வேணாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணிக்கலாம். இப்போ எப்படி நடவு பண்ணுறதுங்கிறது சொல்லிடுறேன், சரிங்களா? ஸ்டார்டிங்கில் எப்பவுமே வந்து நான் சொல்கிறது தான், எல்லாத்துக்கும் சொல்கிறது தான். தொழு உரம் போட்டு நல்லா வந்து புழுதி எடுத்து ஓட்டிட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா அஞ்சு கிலோ போட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் ரொட்டேட்டர் விட்டுட்டு முடிஞ்ச அளவுக்கு பார் போட்டு நடுங்க. ஏன்னா மழை காலமாக இருந்தால் அந்த தண்ணி தேங்கிச்சுன்னா செடி செத்துரும். பார் போட்டு நடுங்க. பார் போட்டு நட்ட பிறகு அதுக்கப்புறம் கன்று நட்ட உடனே தண்ணி இப்போ ந விட்டுட்டு தண்ணியை விட்டுட்டு நடுவீங்க. நட்டுட்ட பிறகு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து திரும்ப ஒரு ஈரப்பதம் வைங்க. ஏன்னா செடி வந்து செத்துடக்கூடாது. அதே போல் தண்ணி கட்டுறது வந்து ஈவினிங் ஈவினிங் கட்டுங்க. வெயில் காலமாக இருந்தால் ஈவினிங்காக கட்டுங்க, சரிங்களா? அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங்காக கட்டுங்க. அதே போல் வந்து உரம் வைக்கணும். என்ன உரம் வைக்கணும் அப்படின்னா இருபதுக்கு இருபது பேக்டம் பேக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது வந்து அடி உரமாக வைக்கலாம். அடி உரமாக வைங்க. ஒரு ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் கழித்து தான் நம்ம பதினஞ்சு நாள் கழித்து தான் உரமே வைக்கணும். செடி நட்டதுலேருந்து பதினஞ்சு நாள் கழிச்சு தான் வைக்கணும். அது ஸ்டார்டிங்லேயே வச்சிங்க அப்படின்னா செத்துரும். அதே போல் வந்து ஏதாவது சுருட்டல் நோய் வருது, இவங்களுக்கு வந்து எதுவுமே மருந்து இதில் அடித்ததே கிடையாது. ஏன்னா இது வந்து இதில் எந்த நோவும் வரல அவங்களுக்கு. அதனால் வந்து சுருட்டல் இருந்தாலும் அந்தளவுக்கு ஈல்டு வந்து போச்சு அப்படிங்கிறதுனால அவங்க எதுவுமே இதில் ம மருந்து எதுவும் அடிக்கவே கிடையாது. அதுவாக நார்மலாக நட்டாங்க, அது நல்லா இருக்குன்றாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னாங்க. ஏன்னா நான் கேட்டேன், இதில் தான் மருந்து அடிச்சிங்களான்னா மருந்து எதுவும் அடிக்கலைண்ணே அப்படின்னு அவங்களே சொன்னாங்க. அதனால் வந்து உங்கள் செடியில் வந்து ஏதாவது சுருட்டல் வருது, ஸ்டார்டிங்கில் சுருட்டல் நோய் வருது, அந்த இலை சுருட்டல் வருது அப்படிங்குள்ள சப்போஸ் எனக்கு ஃபோட்டோ பிடிச்சாருன்னா அதுக்கு தக்கன மருந்து என்னவோ அதை நான் சொல்கிறேன், அதை செஞ்சால் போதும், சரிங்களா? அந்த இதுதான். அதுக்கப்புறம் வந்து கரெக்டாக வந்து ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது நாளில் வந்து இதோட ஈல்டு ஸ்டார்ட் ஆகும். ஐம்பது அறுபது நாளில் வந்து நம்ம அந்த பழம் ஒன்று ரெண்டு பறிக்கிற மாரி வரும். அது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக விட்டிங்க அப்படின்னா அந்த பழம் பழுக்க ப பழுக்க பழுக்க நீங்கள் கொஞ்சம் பழுத்த பிறகு நீங்கள் அப்படியே பறித்து அது கீழே வேறு ஸ்டேஜ் வரும். அந்த மாரி ஸ்டேஜில் வந்து நம்ம பழுத்து அதை காய வச்சு கரெக்டாக நம்ம வர அதாவது வரமிளகான்னு சொல்லுவாங்களா, மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு, அதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இதில் நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய் நான் வளைச்சி வளைச்சி காட்டிருக்கேன், நல்லா ஈல்டும் கொடுத்துருக்கு. செடி அப்பயும் ஒன்று ரெண்டு செத்துலாம் இருக்குது, இடையில செடி இல்லாமலாம் இருக்குது. இதில் பார்த்தா தெரியும், நல்லா பழமும் நல்லா ப செக்க செவேன்னு எப்படி க பழுத்துருக்கு பாருங்கள். இது வந்து ரங்காவும் புல்லட்டும் கலந்து நட்டுருக்காங்க. பட் இதில் சம்பா மிளகாவும் இடையில இடையில இருக்கும். அது வீடியோலேயே உங்களுக்கு அங்கங்கே வரக்குள்ளே காட்டிருப்பேன். சம்பா மிளகாவும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. சம்பா மிளகா வந்து அது வந்து அது வந்து ஒரு கலப்படமாக அவங்க நட்டுருக்காங்க. அதாவது வாங்கி சும்மா அது ஒரு ஒரு இரநூறு செடி மட்டும் வாங்கி வீட்டு யூஸுக்கு மட்டும் அது காய்க்கு நட்டுருக்காங்க. மற்றபடி எல்லாமே ரங்கா புல்லட்டு மட்டும் தான். இவங்களுக்கு அந்த வத்தலுக்கு வத்தலுக்கு ஏற்ற ரகத்துக்கு மட்டும் வத்தலுக்கு எடுக்கிறதுக்கு நட்டுருக்காங்க. உங்களுக்கு மேலும் ஏதாவது டவுட் இருந்தாலும் மேலே கொடுக்குற நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. இதில் சொல்கிறதுக்கு அவ்வளோ அப்புறம் திரும்ப எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. பட் நம்ம மார்க்கெட்டுக்கு போனால் அன்னைய ரேட்டு தான், சரிங்களா? தண்ணி அதே போல் வந்து ஏறப்போ வந்து நாலு நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி கட்டிக்கிங்க.
உரம் வந்து ஒரு ரெண்டு மூணு உரமாவது கொடுக்கணும். அவ்வளோதான். இதில் வந்து நார்மல் ஏதாவது செடிக்கு நோவு வந்தால் இது தான். இது விவசாயம் பண்ணுறவங்களும் நம்ம ஒன்றும் சொல்ல தேவையில்லை. பட் நம்மள்ட்ட செடி எல்லா செடியும் இருக்குன்னு வச்சுக்கலாம். தக்காளி, கத்திரி, மிளகாய், காலிஃப்ளவர், முட்டைக்கோசு, செண்டுமல்லி எல்லா செடியும் இருக்குது. உங்களுக்கு என்ன செடி வேணுனாலும் மேலே கொடுக்குற நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிங்க. நம்ம இடம் இருக்கிறது வந்து ஒசூர் சூளகிரியில் இருக்குது. உங்களுக்கு எங்கே நாற்று வேணுனாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரியும் பண்ணலாம். ஓகேங்களா? மேற்கொண்டு எனக்கு இதில் ஒரு டவுட் இருக்குங்க, எனக்கு இதில் வந்து சரியாக நீங்கள் சொல்கிறது புரியல அப்படிங்கிறவங்களும் மேலே கொடுக்குற நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அதை கிளியர் பண்ணிக்கங்க. சரிங்களா? ஒரு சில சுச்சுவேஷனில் நான் ஃபோன் ஏதாவது டிரைவிங்கில் இருக்கக்குள்ள ஃபோன் எடுக்காத இருப்பேன். பட் மிஸ்டு கால் இருந்தால் திரும்ப கண்டிப்பாக கூப்பிட்டு பேசுவேன். ஓகேங்களா? ஏன்னா அது சில பேர் சொல்கிறீங்க நீங்கள் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கன்னா, ஃபோன் எடுக்காதெல்லாம் இருக்க மாட்டேன். டிரைவிங்கில் இருக்கக்குள்ள மட்டும் ஃபோன் எடுக்க மாட்டேன். மற்ற டைம் எப்போ நீங்கள் ஃபோன் அடித்தாலும் கண்டிப்பாக ஃபோன் எடுத்து கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். உங்களுக்கு என்ன வேணுமோ. அப்படி இல்லை அப்படி நான் ஃபோன் எடுக்கலை அப்படின்னா உங்களுக்கு ஒரு டவுட் இருக்குது, எனக்கு இந்த செடியில் இப்படி இருக்குது, நோவு அடிக்கிங்க, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பரும் மேலே இருக்குது. அதே வாட்ஸ்அப் நம்பர் தான் seven three zero five seven three nine seven three eight. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சோ இல்லை ஃபோட்டோ எடுத்தோ நீங்கள் அனுப்பிவிட்டு எனக்கு இது போல் ஒரு ஃபால்ட் இருக்குங்க, இது என்ன பண்ணலாம் அப்படின்னாலும் கண்டிப்பாக தீர்வு சொல்லுவேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு வளைச்சி வளைச்சி காய் காட்டுறேன், நல்லா காப்பு கொடுத்துருக்கு. ஒரு செடிக்கு காயாக பறித்தாலே ஒரு கிலோவுக்கு மேலே தான் வரும். அப்போ பழங்குள்ளே ஒரு முக்கால் கிலோ இல்லை ஒரு கிலோ, கண்டிப்பாக ஒரு கிலோ பழமாவது வரும். ஏன்னா பழம் வந்து ஒரு கிலோ வரும். பட் காய வச்சா நமக்கு அதில் பாதி தானே வச்சுங்களேன். வத்தலாச்சு அப்படின்னாவே நமக்கு பாதி தான். அதுக்கு மேலே வந்து அது எல்லாமே ரெண்டு கிலோ காய் கொடுக்குது அப்படின்னா ஒரு கிலோ பழமாகும், ஒரு கிலோ அந்த வத்தலாகும். அந்த மாதிரி ஸ்டேஜ் தான். பட் ஏன்னா இது வந்து ஈல்டும் கொஞ்சம் ஈல்டு நல்லா இருக்குது. பட் பழம் வந்து சின்ன சின்னது. ஏன்னா அந்த ரங்கா புல்லட்டுங்கிறது கொஞ்சம் குண்டு காய் தானே வச்சுங்களேன். இதில் இன்னொரு குண்டு காய் இருக்குது, அது நம்ம போடுறதில்ல. அந்த ரங்கா புல்லட்டு நம்ம எப்பவுமே ரெகுலராக போட்டுட்ருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி பழம் எப்படி சக்கச்சவேன்னு இருக்குது பாருங்கள். இந்தமாரி உங்களுக்கு நாற்று வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு எது வேணாலும் என்கிட்ட கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவுடன் சந்திக்கும் வரை உங்கள் நண்பன். நன்றி, வணக்கம்.